அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். எல்லாரும் எப்படி இருக்கீள்? அன்பு நேர்களே, நீங்கள் அனைவரும் நலமோடு இருப்பதற்கு அன்றாடம் அடியேன் சில வேள்விகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த பதிவிலே ஒரு முக்கியமான பதிவு தான் இதுவும். ஏன்னா நம்மளுடைய அத்தனை நல்ல உள்ளங்களும் ஒரு கேள்வி கேட்குறீங்க. என்னன்னு, சாமிஜி, கோவில் வழிபாட்டிலே ஒவ்வொரு ஜாதகக்காரரும் அல்லது ஒவ்வொரு ராசிக்கு சொந்தக்காரனும் எந்த எந்த கோவிலிலே வழிபட்டால் நமக்கு எது மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு சுபிட்சம் ஏற்படும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய நபர்கள் கேட்டுண்டே இருக்கீங்க இல்லையா? அப்போ ஒரு வழிபாட்டு முறைகளிலே நீங்கள் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஒருவர் வெற்றி பெற வேண்டும், மனித குலம் தழைத்து ஓங்க வேண்டும் அப்படின்னு தான் ஊருக்கு ஊர் ஒரு கோவிலை கட்டி வைத்திருக்காங்க. இப்பவும் கட்டிண்டே இருக்காங்க. ஏன்னா கோவில் வழிபாடுங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையை உயர்த்துமா? நிச்சயமாக உயர்த்தும். பனிரெண்டு ராசிக்காராலும் எந்தெந்த ஆலயங்களை எப்படி வழிபட வேண்டும், அப்படி வழிபடுவதனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய நபர்கள் கேட்டுண்டே இருக்காங்க. அன்றாடம் கோவிலே நாம் அர்ச்சிக்கும் போது வரக்கூடிய பக்த கோடிகள் கேட்குறாங்க. பொதுவாக எல்லா ராசிக்காராலும் வழிபாட்டு முறைகளிலே வெற்றி பெற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டு விட்டு வந்தால் அந்த ராசிக்கார சகோதர சகோதரிகள் பெருங்கொண்ட வெற்றியை அடைவார்கள் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காராலும் எந்த ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், அந்த நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தொடர் பதிவுகளாக உங்களோடு பகிரப்போகிறேன். ஏன்னா பன்னிரெண்டு ராசிக்காரால் இருக்கேன். எப்பவுமே ஒரு பதிவு இடுவதற்கு முன்னதாக இன்ட்ரோடக்ஷனாக ஒரு பதிவை இடுவது என்னுடைய வழக்கம். அப்போ நம்மளுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் வாழ்க்கையில் சுபிட்சம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாட்டு முறைகளை சொல்கிறேன். பொதுவாக வழிபாட்டு முறைகளில் அர்ச்சனை பரிகாரங்கள், நிறைய வேண்டுதல் பரிகாரங்கள், வேள்வி பரிகாரங்கள், யாகங்கள் இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் ஒரு எளிமையான ஒரு கோவிலுக்கு நான் சென்று வருகிறேன், எனக்கு நன்மை கிடைக்குமா? அப்படி நன்மை கிடைக்கும் என்றால் நான் எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நிறைய நபர்கள்ட்ட இருக்கு. அதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்குமே வழிபாட்டு ஸ்தலங்களையும் சென்று வரக்கூடிய கோவில் முறைகளையும் நான் சொல்லுவேன். அப்படி சென்று வந்தாலே ஒருவர் வாழ்க்கையில் உயர்வு அடைய முடியும். அந்த வகையில் வருகின்ற பதிவுகளெல்லாம் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் பாக்கியம் சம்பந்தமான ஒரு உயர்வுக்கு, ஒரு தன வரவுக்கு, ஒரு திடீர் வெற்றிக்கு எந்த கோவிலிலே நாம் வழிபட வேண்டும் அப்படின்னு தொடர் பதிவுகளாக தரப்போகிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். அனைத்து ராசிக்காராலும் பாருங்கள். அவா அவாளுக்கு தகுந்தாற் போல எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு தொடர் பதிவுகள் போடுகிறேன். தொடர்ந்து பாருங்கள். அந்த கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாட்டு முறைகளை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை பெற்று வளமோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இதுபோல நல்ல தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவுகளாக தருவேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போ வரப்போகிற பதிவுகள் எல்லாமே வழிபாட்டு முறைகளை சொல்லக்கூடிய பதிவுகளாக இருக்கும். அது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. அப்படி இருக்கிறதுனால அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர் பதிவுகளாக வரக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காராலும் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.